வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இது நாள் வரலும் கஷ்டப்பட்டதெல்லாம் வந்து எனக்கு வந்து கஷ்டமாகவே தெரியலங்க. இந்த ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டது தான் எனக்கு வந்து பயங்கர கஷ்டமாக வந்து தெரிஞ்சிச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் கழித்து, அதாவது போன மாட்டு பொங்கலுக்கு எங்கள் மாட்டு கொட்டாயில் இருக்கிற சுற்றி இருக்கிற செவுரில் இருக்கிற சாணிலாம் வந்து சுரண்டி கழுவி க்ளீன் பண்ணி மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடினோம். சரி, இந்த வாட்டி வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வந்து எல்லாம் வந்து மொத்தமாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்து கேமராமேனு, நான் வந்து தண்ணி எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி ஊற்றி செவுத்துல இருக்கிற சாணி அப்புறம் மாட்டு கொட்டா கோதனில் இருக்கிற சாணிலாம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டேன் முதல்லே. அது பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கே வந்து தண்ணி வந்து நிறைய வந்து செலவாயிடுச்சுங்க. நானும் தண்ணி புடிச்சின்னு வந்து நல்லா ஊற்றி காரையிலேருந்து அப்புறம் செவுத்துலேருந்து எல்லாமே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு தேய் தேய்ன்னு வந்து தேய்ப்பேங்க. எதில் தேய்ப்பேன்னு நீங்களும் வந்து பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவை யாருன்னா வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம இது நாள் வரலும் போட்டதுலேயே பெரிய வீடியோவாக இந்த வீடியோ தான் வந்து இருக்கும். இது வந்து இந்த மாதிரி அழுக்கெல்லாம் வந்து செவுத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு தேய்க்கிறது தான் இன்றைக்கி வந்து வீடியோவாக எடுத்துன்னு வந்திருக்கிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது க்ளீன் பண்ணி இந்த கொட்டாயை வந்து நல்லா சுத்தமாக கழுவின வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். இது என்னத்தை வச்சு நான் சுரண்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவுத்துல இருக்கிற சாணிலாம் ஜல்லி கரண்டி தாங்க. இந்த கஞ்சி வாரி போடுற ஜல்லி கரண்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சு, பழசாக ஒன்று வந்து உடஞ்சி போயிருந்துச்சி. அதை வச்சு தான் வந்து சுரண்டு சுரண்டு சுரண்டுறேன். கை சரியான வலியா சாமி. எத்தனை வாட்டி நானும் சுரண்டு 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 சுரண்டி அது சுரண்டுற சத்தத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நானும் சுரண்டு சுரண்டு சுரண்டி என் ஃப்ரெண்டும் கேமராமேனு வீடியோ எடுத்துருந்தான். இது வேறு பைப்பில் வேறு வந்து சாணி வேறு பிடிச்சி வச்சுங்க. பைப்புலேயே சரியான சுரண்டு. எம்மோ நேரம் நானும் உக்காந்து தேய் தேய்ன்னு தேய்க்கிறேங்க. அந்த மாடுங்க என்ன பண்ணுதுங்க, ஒரே ஒரு நாள் தாங்க, ஒரு நாள் நம்ம வந்து மாடை வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து குளிப்பாட்டி வச்சோன்னா மறுநாள் அது என்ன பண்ணுதுன்னா சாணி போட்டு சாணிலே வந்து பத்துக்குது. நான் என்ன வீடியோ கண்டென்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு கண்டென்ட் எடுத்து போட்டால் கூட வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, மாடு வச்சுன்னு இருக்கிறது வந்து பெருசு இல்லை, மாடு வந்து சுத்தமாக வச்சுருக்கணும்னு. மாடு வந்து சுத்தமாக வச்சுருக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து கு மாடு வந்து குளிப்பாட்டி முடிச்சு அடுத்த செகண்டே பார்த்தா சாணியில் போய் படுத்துது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த பாருங்கள், சாணியை எல்லாம் செவுத்துல எப்படி அடித்து வச்சுக்குது. மொத்தம் வாலில் வந்து சாணி வந்து துவைச்சி துவைச்சி செவுத்துல வந்து அடிச்சு வச்சுக்குது. நானும் தேய் தேய்ன்னு தேய்க்கிறேங்க, சரியான கஷ்டமாகி போச்சு. இதே மாதிரி இந்த செவுத்துல இருக்கிற சாணிலாம் ஈஸியாக வந்து போகணுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எதனா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவை நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் வந்து அப்லோடு பண்ணுவேன், மறக்காமல் வந்து பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இது லாங் வீடியோக்கெல்லாம் வந்து சரியாக வந்து வியூஸே வந்து போக மாட்டேங்குதுங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க, கொஞ்சம் பார்த்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அப்படியே பாருங்கள், மொத்தம் அந்த மாட்டுக்கொட்டாயில் தீனி போடுற கோதானிலாம் கூட வந்து தண்ணி ஊற வச்சு நல்லா வந்து தேய் தேய்ன்னு தேய்ப்பேங்க. அந்த சாணி புடிச்சின்னு இருக்கிற சாணிலாம். மாட்டுப் பொங்கல் வருது, நம்மளால் வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கிலாம் வந்து மாடு கூட தாங்க வந்து மல்லு கட்ட முடியும். அதுங்களை இழுத்துன்னு போய் குளிப்பாட்டி கயிறு மாற்றி பெயிண்ட் அடித்து சாமி கும்பிட்றதுக்காட்டியும் அந்த நாள் ஃபுல்லாக எப்படா முடியும் அப்படின்னு தான் எங்களுக்கு வந்து தோணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாடு ரெண்டு மாடாக இருந்தால் பரவாயில்ல, பத்து பதிமூணு மாடு இருக்குது. அத்தனை பேர் குளிப்பாட்டணும், கன்றுக்குட்டி குளிப்பாட்டணும், பத்தாத குறைக்கு நாய் வேறு ஆடு வேறு எல்லாத்தையும் குளிப்பாட்டி நம்ம வந்து பொங்கல் கொண்டாடி முடிக்கிறதுக்காட்டியும் நம்மளுக்கு வந்து உடம்பே டயர்ட் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டு கொட்டாயில் இருக்கிற அந்த சாணிலாம் வந்து அன்றைக்கி நம்ம எங் எங்கே வந்து நம்ம கழுவுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து தண்ணி ஊற்ற வச்சு ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு கழுவிட்டேன். லாங் வீடியோ பேசுறதுனால கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் வளர்கிற மாதிரி தான் இருக்கும். புதுசாக வந்து பார்க்குறவங்க நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதை பாருங்கள், எப்படி ஊற வச்சுட்டு நல்லா சுரண்டு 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 சுரண்டி எனக்கு சுரண்டு சொல்ல கை வலி, சரியான கை வலிங்க சத்தியமாக. நைட்டுக்காக வந்து தைலம் தேய்ச்சின்னு தான் வந்து படுக்கணும். அப்படியே பாருங்களேன், என்ன சுரண்டு சுரண்டோன்னு எந்த அளவுக்கு அந்த மாடு பார்த்தீங்கன்னா வாலில் சாணி அடித்து இந்த மாதிரி செவுத்துல வந்து கல் மாதிரி வந்து புடிச்சின்னு இருக்குது. என் ஃப்ரெண்டு, என்னப்பா நீ இம்மோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிற, லாங் வீடியோவுக்கு வந்து வியூஸே போக மாட்டேங்குது, பார்க்குறவங்க எல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுறாங்க அப்படின்னு வந்து என் ஃப்ரெண்டு சொன்னோடனே எனக்கே கஷ்டமாயிடுச்சு. டேய் அது முதல்ல அப்படி தானே இருக்கும், போக போக வந்து சரியாக போயிடும்டா அப்படின்னு சொன்னேன் நானும். எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குதுங்க, இந்த வீடியோ வந்து நல்ல வியூஸ் போகும்ன்ட்டு எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. நான் அதில் ஷார்ட்ஸ்லாம் வந்து போடுறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த மாதிரி மாட்டு பண்ணை வச்சுருக்கிறத பற்றி தான் மெயினாக நான் வந்து வீடியோவே வந்து நான் வந்து அப்லோடு பண்ணுவேன். அதுக்கு அடுத்த பட்சம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, அப்புறம் அந்த கீரை கூட வந்து சந்தைக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் போச்சுன்னா கீரை வந்து விட்டுக்கிறேங்க விதை. அது வந்து நல்லா வந்து முளைச்சி வந்துருக்குது. அது நல்லா அறுவடை ஆயிடுச்சுன்னா அதே மார்க்கெட்டுக்கு வந்து பிடுங்கி ஏற்றுன்னு போவோம் கீரை. அதையும் வந்து நான் மறக்காமல் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணுறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு கொட்டாயில் இருக்கிற இந்த செவுத்துல இருக்கிற சாணிலாம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு இந்த மாதிரி அழுக்கு தேய்ச்சி க்ளீன் பண்ணுற வேலை தான் என்னுடைய வேலை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாட்டுக்கொட்டாய் அழுக்கெல்லாம் தேய்ச்சி முடித்து கழுவிட்ட பிறகு இந்த இடம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு அது ஒரு தனியாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சு இருக்கிறேன். அதையும் நாளைக்கு வந்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலில் வந்து அப்பப்போ போடுற வீடியோவை அப்பப்போ வந்து பாருங்கள். என்ன இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிகாம் தாங்க வந்து படித்து முடிச்சிருக்கிறேன். வெளியிலலாம் ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து வேலைக்கு போனேங்க. அது எதுவும் செட் ஆகலை. சரி நம்ம ஏன் வெளியில் வேலைக்கு போயின்னு நம்மக்கிட்டே பத்து மாடு இருக்குது, சரி பால் கறந்து ஊற்றி நம்மளே வந்து சொந்தமாக சுயமாக சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையில் வந்து நான் வந்து இறங்கியிருக்கிறேன். அதேமாதிரி எனக்கு கூட பிறந்த தம்பி ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து வல்லரசு. என் என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா சுதாகர்.
அவன் பார்த்தீங்கன்னா பிஏ வந்து படிச்சிருக்கான், நான் பிகாம் படித்து முடிச்சிட்டேன். ரெண்டு பேருமே காலேஜ் டிகிரிலாம் முடிச்சிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே வந்து படித்தேங்க, திருவண்ணாமலையிலே. அவன் பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூரில் வந்து படித்தான். அவன் இன்றைக்கி வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கின்னு வந்து போயிருக்கான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுவான் அவனும். அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்குலாம் எல்லாம் வந்து ஒன்றா வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி லைவ் போட போகிறோம். மறக்காமல் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுக்காகோசரம் தான் நான் வந்து லைக் லைவே வந்து போட போகிறேன். என் தம்பிங்கெலாம் வர போகிறானுங்க, எங்கள் சொந்தக்காரங்களாம் வர போகிறாங்க. மாட்டு பொங்கல் அன்றைக்கி நம்ம வந்து தரமான செய்கை இருக்குது, நம்ம வீடியோலாம் வந்து போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலில் வந்து பாருங்கள் நண்பா. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதான் வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து இவ்வளோ க்ளீன் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக போக சொல்ல வந்து லைக் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்க. Okay, bye guys, see you, tata, bye.